ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து மார்கழி தொடங்குறதுனால இன்னைக்கு முதல் பாசுரம் உங்க எனக்கு தெரிஞ்ச விளக்கத்தை உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். நம்ம வந்து தனியன் சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா பாசுரம் சேவிக்கலாம். தனியன் விளக்கம் இன்னொரு நாள் சொல்றேன். இன்னைக்கு வந்து நம்ம பாசுரத்திலேருந்தே தொடங்கலாம். திருப்பாவை தனியன்கள் ஸ்ரீ பராசர பட்டர் அருளி செய்தது வந்து சமஸ்கிருத தனியன். அதாவது நீளா துங்க ஸ்தனகிரி தடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரஸ் சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நமயிதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. அடுத்தது இரண்டு தனியன்கள் இருக்கு. தமிழ் உய்யக்கொண்டார் அருளி செய்தது. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பா மாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வெங்கடவர்க்கு என்னை விதி என்றையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பொதுவாகவே பாசுரங்களை தனியன் படிச்சுட்டு தான் சேவிக்கணும். இப்ப வந்து நம்ம பாசுரத்துக்கு போகலாம். ஆண்டாள் அருளி செய்தது திருப்பாவை. மார்கழி திங்கள் மது நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணிய சோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோரெம்பாவாய். இதுல மார்கழி திங்கள், மார்கழி அப்படின்றது வந்து அந்த மாதத்தினுடைய பெயர் அப்படின்னு நமக்கு பாக்குறோம். அது கிருஷ்ணருக்கு பிரியமான மாதம் அப்படின்னு பாக்குறோம். மாதங்கள்ல அனைத்துமே கிருஷ்ணர் தான். அதுல மாதங்களில் நானே மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அதுதான் வந்து தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்த காலம் இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது. இது மார்கழி திங்கள், திங்கள்னா திங்கள் கிழமை இல்லை, இது திங்கள்னா மாதத்தையும் குறிக்கும். சோ மார்கழி திங்கள்னா மார்கழி மாதம் மதி நிறைந்த நன்னாளால். மதி நிறைந்த அப்படின்னா மதியானது பூரணமாக இருக்கிறது. சந்திரன் பூரணமாக இருப்பது எப்ப? முழு நிலவு காலம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அப்படி மதி நிறைந்த நன்னாளால், சந்திரன் முழுமையாக நிறைந்திருக்கக்கூடிய நன்னாளால், நன்னாள் என்பதால் அப்படின்ற அர்த்தம். நன்னாளால் நன்னாள் இன்று நன்னாளாக இருப்பதால் பாவை நோன்பு நோற்பதற்கு ஏற்ற நாள் இது அப்படின்னு சொல்றா. இந்த நன்னாள்னு ஏன் இதை சொல்றா அப்படின்னா, பாவை நோன்பை இன்று முதல் தொடங்குகிறார்கள். சோ இந்த பாவை நோன்பு ஏன் ஆண்டாள் செய்ய முற்படுகிறாள் அப்படின்னா, அவளுக்கு வந்து கதை கேட்கிறாள், கண்ணனுடைய கதை. அதில் வந்து ஆய்ப்பாடி ஆயர்கள், அதாவது கோகுலத்தில் இருக்கக்கூடிய இடையர்கள், அதில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பேர் கோபர்கள், பெண்களுக்கு கோபியர்கள். அவர்கள் வந்து அந்த பெண்கள் நன்றா மழை பெய்யணும், செழிப்பாக இருக்கணும், அப்புறம் மாடு கன்றுகள் நன்றாக செழிப்பமா இருக்கணும், நல்ல பால் கொடுக்கணும், அப்புறம் தங்களுடைய வாழ்க்கையும் நல்லபடியா இருக்கணும், தன் தாய் தந்தையர்களும் சரி, தனக்கு நல்ல மனை வாய்க்க வேண்டும், அப்படி அதாவது மனை இல்ல வரன் வாய்க்க வேண்டும், கணவன் நன்றாக இருக்க வேண்டும், அப்படி எதை தன்னுடைய வேண்டுதலாக கொண்டும் இந்த பாவை நோன்பை நோக்கலாம். அப்ப அவர்கள் வந்து இது காத்தியாயனி விரதம் அப்படின்னு கொண்டாடுறாங்க, விரதம் இருக்காங்க. அதை பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் பிறந்த அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பிறந்த ஆண்டாளுக்கும் என்ன செய்கிறாள், தன்னை பக்தியின் காரணமாக அந்த ஆய்ப்பாடி பெண்கள்லயே தானும் ஒருத்தியாக நினைத்து கொண்டு அந்த விரதத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு முடிவு பண்றா. யோசிக்கிற குழந்தை 6 வயது, 5-6 வயது நிறைந்த குழந்தை தான் ஆண்டாள். அவள் அப்படி யோசிக்கிறா. அப்ப வந்து தன்னையும் அந்த கோபியராகவே வரைந்து கொள்கிறாள், நாம பண்ணணும்னு. அப்ப இவள் வந்து பார்வதி தேவியை வணங்குவது போல தனக்கு வந்து கண்ணனே தனக்கு கணவனாக வாய்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலோட இந்த பாவை நோன்பை நோக்கிறாள். பாவை அப்படின்றது வந்து பொம்மை அப்படிங்கிறது. இந்த ஆற்று மணல்ல வந்து இந்த பொம்மையை பிடித்து வைத்து அதை வைத்து அதை வந்து தேவியாக சுவாமியாக பாவித்து பூ அந்த மாதிரி வழிபாடு அதற்கு செய்து விரதம் இருத்தல் அப்படிங்கிறது. சோ இப்படியாக இப்படிப்பட்ட மதி நிறைந்த நன்னாளாக இருக்கு. இந்த நன்னாள்ல நான் வந்து இந்த பாவை நோன்பை நோற்பதற்கு சிறந்த நாள், தொடங்குவதற்கு சிறந்த நாள் அப்படின்னு யோசிக்கிறா. அப்ப சொல்லி மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நின்னாளாக நன்னாளாக இருக்கின்றபடியால் நீராடப் போதுவீர் அப்படின்னு சொல்றார். நீராட போதுவீர், நீராட போகலாம் வாங்க அப்படின்னு ஆயர் சிறுமியர்களை எல்லாம் அழைத்து கொண்டு போவது போல அவள் தன்னை பாவித்துக் கொள்கிறாள். தன்னை ஆயர் சிறுமியில் ஒருத்தியாக தன்னை பாவித்து தன்னுடைய தோழிமாரையெல்லாம் கூப்பிடுவது போல அவள் தன்னை பாவித்துக் கொள்கிறாள். அப்படி வந்து யோசிச்சு அப்படி ஒரு பாவித்து கொண்டு அவள் சொல்கிறாள். நீராட போதுவீர் அப்படின்னு சொல்றா. நீராட போகலாம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறா. நீராடுவதற்குன்னா இது காலை முதன் முதலில் செய்யக்கூடிய காரியம் நீராடுதல். சோ அந்த நீராட்டத்தை இவள் கேட்கிறாள். அதுவும் இல்லாம நீராடுதல் அப்படிங்கறத வந்து ஆச்சாரியர்கள் எப்படி சொல்றாங்க அப்படின்னா, எதில் போய் நீராட போறாங்க அப்படின்னா, அவ கண்ணனுடைய குணம் வைபவம் அவற்றில் சென்று நீராட போகிறார்களாம். அப்ப ஏரி குளம் நதி அதுலதானே நீராடுவாங்க. அந்த நீர், அந்த நீரானது, அந்த ஏரியானது கண்ணனின் குணமா. அப்படி அந்த குணத்தில் நீராடலாம், அந்த குணத்தில் நாம் திளைத்து நிற்கலாம், வாருங்கள் அப்படின்னு அழைக்கிறாளாம். சோ இந்த நோன்பு நோக்கும் பொழுதும் இப்படி சேர்ந்து பகவானை பற்றி கண்ணனை பற்றி சிந்திக்கும் பொழுதும் அது ஒரு நீராட்டம் போல. நீராடும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம முழுவதுமாக அந்த நீரில் நனைந்திருப்போம் இல்லையா? அது போல அப்படி குளித்து விட வேணுமா, கிருஷ்ணருடைய பக்தியில குளித்து விட வேண்டும், முழுவதுமாக ஈடுபட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவ போறா. கூப்பிடுகிறாள். நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் அப்படின்னு சொல்றார். போதுமினோ அப்படின்னா வாரீரோ அப்படின்னு கூப்பிடுறான். போதுமினோ நேரிழை, போகலாமோ அப்படின்னு, போகலாமா வர்றீங்களா? நேரிழையீர் அப்படின்னா நேர்த்தியான இழை அணிந்தவர்கள். இழைனா ஆபரணங்கள். சோ அந்த நேர்த்தியான பூஷணங்கள் ஆபரணங்கள் அணிந்தவர்கள், அணிந்தவரே வாரீரே வாரீரோ அப்படின்னு கூப்பிடுறான். சோ நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் அப்படின்னு சொல்றா. சீர் மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். அவங்களையே வந்து இன்னும் கொஞ்சம் அடைமொழி கூப்பிட்டு இன்னும் அழகா கூப்பிடுறா. அப்படிப்பட்டவங்க வாங்க, இப்படிப்பட்டவங்களே வாங்கன்னு அவங்களோட பெருமையை இன்னும் அழகா எடுத்து சொல்றா. எப்படி சொல்றா? சீர் மல்குதல் அப்படின்னா, சீர்னா சீர்மை, சீர்மை அப்படின்னு சொல்லலாம், இல்ல செல்வம். சீர் அப்படிங்கிறது வந்து நம்ம சீர் கொண்டு வர்றது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பலவிதமான விஷயங்களை ஒரு சார அடுக்கி கொண்டு வருவது அப்படின்னு, சீராக இருப்பது அப்படின்னு சொல்றது. ஒரு போல அழகாக சீரா சரியாக அமைந்திருப்பது அப்படிங்கிறதையும் சீருன்னு சொல்லுவாங்க. இப்ப சீர் மல்கும், அந்த சீராக இருத்தல், சரியாக இருத்தல், அது வந்து அப்படியே அதிகமாக விஞ்சி நிற்குமா. சீர் விஞ்சி நிற்கக்கூடிய சீராக இருத்தல் அதிகமாக தெரிகிறதாம். அதாவது சீருங்கிறது வந்து ஒரு மாதிரி கரெக்டா இருந்தது, லைனா நிக்கிறாங்க குழந்தைங்க அப்படின்னா சீர் வரிசையில நிக்கிறது, வரிசையில நிக்கிறதுன்னு சொல்றோம் இல்லையா, அதுல கரெக்டா நிக்கிறது, எக்ஸாக்டா கோடு போட்ட மாதிரி நிக்கிறது அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவோம்? அது போல இதுல வந்து அந்த சீர் வந்து அபரிமிதமாக வழிகிறதா.
சோ அப்படி அந்த சீரானது சீர் மல்குகிறது. மல்குதல் அப்படின்னா விஞ்சி நிற்றல், அந்த சீரை அதிகமாக வருகிறதாம். சோ அப்ப சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். இங்க செல்வர்கள், இந்த சிறுமிகள் வந்து ஏழை சிறுமிகளோ பாவப்பட்ட சிறுமிகளோ கிடையாது, இவர்கள் செல்வந்தர்கள் வீட்டு சிறுமிகளா. அப்படியா? இவர்கள் பிறந்தது வந்து ரொம்ப செல்வந்தர்களா? அவர்களே மாடு மேய்க்கக்கூடியவர்கள், மாடு வைத்து மாடு மேய்க்கக்கூடியவர்கள் எவ்வளவு பணக்காரர்களாக இருக்க போகிறார்கள்? செல்வந்தர்கள் என்பதையா அது குறிக்கிறது? அது இல்ல. எதை இது குறிக்கிறது அப்படின்னா பகவத் பக்தி, பகவத் அருகாமை, பகவத் சம்பந்தம் என்கிற ஒரு செல்வத்தை கொண்டவர்கள், செல்வச் சிறுமீர்கள், சிறுமீர்கள் இவர்கள். சீர்மல்கும் ஆய்ப்பாடியை சேர்ந்த சிறுமீர்கள். யார கூப்பிடுறா அப்படிங்கறது தெரியணும் இல்லையா? அதனால கூப்பிடுறா செல்வச் சிறுமீர்கள். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். கூர்வேல் கொடுந்தொழிலன் அப்படின்னா கூர்மை பொருந்திய வேல். நம்ம வேல் ஆயுதம் சொல்றோம் இல்லையா, வேல் அது வந்து கண்ணை குத்தும், வேல் வந்து கண்ணை குத்தும் அப்படின்லாம் சொல்றோம்ல, அது போல அது குத்தக்கூடியது. அப்படி கூர்மையான வேலை கொண்டவன், கொண்ட கொடுந்தொழில் புரிபவனா யாரு? இந்த நந்தகோபரா? அப்படிப்பட்ட கொடுந்தொழில் புரியக்கூடியவரா? அவரு மாடு மேய்க்கக்கூடியவர், மாட்டை வைத்து ஆளக்கூடியவர். அவர் என்ன அப்படிப்பட்டவர் அப்படின்னா, அவர் ஆக்சுவலா என்ன பண்ணுவாராம், ஒரு எறும்புக்கு கூட தீங்கு விளைவிக்க கூடாதுன்னு நடக்கும்போது, புல் தரையில் நடக்கும்போது கூட பார்த்து பார்த்து நடப்பாராம். அவரை எப்படி இப்படி கொடுந்தொழில் புரிபவர்னு சொல்றாங்க அப்படின்னா, இப்போ கண்ணன் பிறந்தவுடன் அவனுக்கு வந்து பல விதத்திலையும் அசுரர்கள்னால் தீங்கு வருது. அவர்கள் துரத்தி துரத்தி இவனை வந்து அடிக்க பார்க்கிறார்கள். அப்ப அதனால் அவன் படுத்திருக்கிற தொட்டிலுக்கு கீழே ஒரு எறும்பு போனால் கூட அதை வந்து அடிக்க வேண்டும், கொல்ல வேண்டும். கூர்வேர் கொடுந்தொழில் புரியறாரா நந்தகோபர் கண்ணனுடைய பாதுகாப்புக்காக. அப்படி கூர்வேர் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். நீ வந்து அப்படி நந்தகோபனுடைய குமரனாக இருக்கிறாய். இன்னொன்று என்ன, ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். நீ வந்து அழகான கண்கள், ஏறார்ந்த கண்ணி, கண்ணினா இது கன்னி கிடையாது, ரெண்டு சொல்லினானா கிடையாது, மூணு சொல்லினானா கண்ணி. சோ அப்படி கண்களை உடையவள், அழகான கண்களை உடைய யசோதையினுடைய இளஞ்சிங்கம். இளஞ்சிங்கம்னா என்ன அப்படின்னா, ஒரு சிங்கக்குட்டி அப்படின்னு சொல்றோம்ல. இப்ப நம்ம சொல்லும் போது நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, அதெல்லாம் வந்து கழுத அப்படின்னு கொஞ்சும் போது கூட நம்ம சொல்றோம், ஏய் எருமை இங்க வா அப்படின்னு எல்லாம் கூட சொல்றோம். அது போல ஏய் சிங்கக்குட்டி இங்க வாடா அப்படின்னு சொல்றோம் கொஞ்சலா. அப்படி யசோதையின் இளஞ்சிங்கமாக இவர் இருக்கிறாராம். இளம் சிங்கம்ங்கிறது இன்னொன்றையும் குறிக்கும். எதுன்னா நரசிம்ம அவதாரத்தையும் இங்க குறிக்கிறது. யசோதை பெற்ற இந்த கண்ணனே நரசிம்மனாகவும் வந்தவன் அப்படிங்கிறத இங்க குறிக்கிறது. சோ இப்படி இரண்டு விதமாகவும் இருக்கக்கூடிய கண்ணன் என்னதான் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி. அவனுக்கு எப்படிப்பட்டவனாக அவன் இருக்கிறான்? இது தந்தை, இது தாய். அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? கார்மேனியாக இருக்கிறானா. கார் வண்ணம், அந்த கருத்த மேகத்தை ஒத்த மேனி உடையவனாக இருக்கிறான். கார்மேனி செங்கண், ஆனால் அவனுடைய கண்கள் செம்மையாக இருக்கிறது. செம்மையானது எது? தாமரை. அந்த செந்தாமரை போன்ற கண்களை உடையவனாக இருக்கிறான். கதிர் மதியம் போல் முகத்தான். அவனுடைய கண்களையே கூட ஒரு கண் சூரியன், ஒரு கண் சந்திரன்னு சொல்லுவாங்க. அது அப்படி இருக்கிறதுனால இதனுடைய வெளிச்சம் பட்டு ஒரு பக்கம் கதிராகவும் ஒரு பக்கம் சந்திரனாகவும் அவன் முகமே இருக்கிறதாம். கதிர் மதியம் போல் முகத்தான். இரண்டையுமே அவனுக்குள்ள வைத்திருக்கிறான். அவன் முகத்துக்குள்ள கதிரையும் வைத்திருக்கிறான், சூரியனையும் வைத்திருக்கிறான், சந்திரனையும் வைத்திருக்கிறான். கதிர் மதியமாகவும் இருக்கிறான். மதி அப்படின்னா சந்திரன், இரண்டுமாக இருக்கிறான். எப்படி இரண்டுமாக இருப்பான்? குவாலிட்டினா ஒன்னா தானே இருக்கணும். எப்படி அப்படின்னா ஏற்ற இறக்கமா இருக்காதானா? இல்ல, அவன் கண்கள் என்னவோ ஒன்றுதான், ஒரே பார்வைதான் பார்க்கும், அதெல்லாம் ஒண்ணுதான். ஆனால் இதனுடைய தன்மை கதிர் அப்படிங்கிறது வந்து வெப்பம் நிறைந்தது, எரிக்கக்கூடியது, நெருப்பு போன்றது. அந்த கண் மூலமாக அவன் துஷ்டர்களை அழிப்பான், எதிரிகளை அழிக்கக்கூடியவன். அதனால் கதிர் போன்ற ஒரு கண். இன்னொரு கண்ணால் பக்தர்களுக்கு ரக்ஷகனாக இருப்பான். தன்னுடன் அன்பாக பக்தியாக இருக்கக்கூடியவர்களுக்கு அவனே ஆதரவு. சோ அது வந்து மதி, குளிர்ச்சியை கொடுப்பான். அப்படியாக மதி போல குளிர்விப்பான், அது வந்து கதிர் போல சுட்டெரிப்பான். இரண்டு கண்கள். அப்புறம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான், முகம் அப்படி இருக்கும், திருமுக மண்டலம் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான். நாராயணனே நமக்கே, இப்ப வந்து நானே செய்து விடுவேன் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ரெண்டுலயும் ஏகாரம் போடுறாங்க. ஏகாரம் போட்டா என்ன அப்படின்னா ஒரு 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 கட்டாயம் இதுதான் அப்படிங்கறத வந்து அழுத்தி சொல்வதற்காக ஏகாரம் போடுவாங்க. நான் செய்து விட்டேனே அப்படின்னு ஒரு ஏகாரம் போட்டா இதுல என்ன சந்தேகம் உனக்கு அப்படிங்கிறது போல இல்லையா? நானே செய்கிறேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இதுல உனக்கு சந்தேகம் வேண்டாம் என்பதை குறிப்பது. அது போல அந்த ஏகாரம் நாராயணனே அவனே வருவான் அப்படின்றதுலயும் சந்தேகம் இல்ல, நமக்கே பறை தருவான் அப்படிங்கறதுலயும் சந்தேகம் இல்ல. நமக்கே தான் நமக்கு நாராயணனே நமக்கு பறை தருவான் இல்ல, நாராயணன் நமக்கே பறை தருவான் இல்ல, நாராயணனே, நாராயணன் தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கறத சொல்றதுக்காக அதில் உனக்கு சந்தேகமே வேண்டாம், நாராயணனே நமக்கே பறை தருவான்.
நாம அதாவது மற்றவர்க்கு நம்மை விட்டு மற்றவர்களுக்கு போக மாட்டான். நம்ம அது அதாவது அப்படி கிடையாது, மற்றவர்களுக்கும் கொடுப்பான், ஆனால் நமக்கே பறை தருவான். நாம் செய்யக்கூடிய காரியத்திற்கு அவன் அருள் புரியாமல் இருக்க மாட்டான் அப்படின்ற சந்தேகமே வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நமக்கே அப்படிங்கிறார். நமக்கே நமக்கு அப்படின்ற மாதிரி அவனே வந்து நமக்கு பறை தருவான், நமக்கு கட்டாயமாக அவனே வருவான் நேரடியாக அப்படின்னு சொல்றார். நாராயணனே நமக்கே பறை தருவான். பறை தருவான் அப்படின்னா பறைங்கிற வார்த்தை திருப்பாவையில பல இடங்கள்ல வரும். பறை என்பது இங்கு எதை குறிக்கிறது? பறைனா அந்த பறை அப்படின்ற அந்த வாத்தியம், அது வந்து இங்க எதை குறிக்கிறது? பறை தருவான் அப்படின்னா வாத்தியம் தான் பறை அப்படிங்கிறது. ஆனா இங்கு என்ன அர்த்தத்தில் வருகிறது? நாராயணனே நமக்கே பறை தருவான்னா அந்த அந்த ஒரு சங்கீத என்ன சொல்றது, இசைக்கருவியை கொடுப்பானா அப்படின்னா இல்ல. அது வந்து பறை தருவான் அப்படிங்கிறது வந்து கைங்கரியம் என்கிற ஒரு பொக்கிஷத்தை நம்மளுக்கு கொடுப்பான், இசைக்கருவியை நம்மளுக்கு கொடுப்பான். பொக்கிஷம், அது என்ன பொக்கிஷம் அப்படின்னா அதுதான் கைங்கரியம் ஆகிறது. அது வந்து இப்பிறவியில கைங்கரியம் கொடுப்பான், இன்னைக்கு நாளைக்கு நீங்க கோயிலுக்கு போய் சேவை செய்வதற்கு உங்களுக்கு கைங்கரியம் கொடுப்பாங்கிறது மட்டும் இல்ல, மோக்ஷம் கொடுத்து மோட்சமாகிற பறையை முதல்ல கொடுப்பான். மோக்ஷம்ங்கிற பறையை கொடுத்து மோக்ஷம் போனவுடன் அங்கு கைங்கரியம் என்கிற பறையை கொடுப்பான். சோ நாராயணனே நமக்கே பறை தருவான். மோக்ஷம் கொடுத்து அதன் பின் கைங்கரியம் கொடுப்பான். நாராயணனே நமக்கே பறை தருவான். பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். பாரோர் பாரில் இருக்கவர்களெல்லாம் புகழ நீ வந்து அனைவரும் உன்னை பாராட்ட வேண்டும். அதன் பொருட்டு நீ வந்து படிந்து அப்படின்னா நீ அடங்கி வந்து இந்த நோன்பில் உன் மனதை ஊன்றி இந்த மனதை வந்து இந்த நோன்பு செய்வதற்கு மிகப்பெரிய மன அடக்கம் வேண்டும், புலனடக்கம் வேண்டும். அதைதான் நீங்க சொல்கிறார். பாரோர் புகழ படிந்தேலோர். ஓ, எவ்வளவு நல்லா இவங்க விரதம் பண்ணிருக்காங்க அப்படின்னு அவர்கள் வந்து உங்களுக்கு உன்னை பாராட்ட வேண்டுமா? அந்த அளவுக்கு பாரோர் புகழ்ந்து பாராட்டும் அளவுக்கு படிந்தேலோர் எம்பாவாய், ஏலோர் எம்பாவாய், ஏலோர் எம்பாவாய்ன்னு அனைத்திலையும் வரும். இதற்கு வந்து நம்ம ஊன்றி அர்த்தம் பார்க்க வேண்டியதில்லை. இது வந்து வாருங்கள் பாவைகளே, குழந்தைகளே, சிறுமிகளே அப்படின்னு சொல்றது. அதே சொல்றது. படிந்து அப்படின்னா மனம் ஊன்றி மனம் லயித்து நீ வந்து இந்த நோன்பை நோற்க வேண்டும் அப்படின்னு. யாருக்காக அப்படின்னா இந்த கிருஷ்ணனை தியானிப்பதற்காக. யார் அந்த கிருஷ்ணன்? நந்தகோபன் குமரன், ஏராந்த கண்ணி யசோதையினுடைய இளஞ்சிங்கம். அவனை எண்ணி நோன்பு நோற்பதற்காக. அவன் இப்படிப்பட்டவன், கார்மேனி செங்கன் கதிர்மரியம் போல் முகத்தான். அவனை தியானிப்பதற்காக நம்ம வந்து, ஏனென்றால் அவனே நமக்கு பறை தரக்கூடியவன். அவனை பிரார்த்திப்பதற்காக நாம் இந்த தவத்தை மேற்கொள்வோம், இந்த நோன்பை மேற்கொள்வோம் அப்படின்னு ஆண்டாள் அழைப்பதாக இந்த பாசுரம் வருது. அடுத்த பாசுரங்களை இனி நாளைக்கு பார்க்கலாம். சரிங்களா? ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. Thank you.